இன்று நடைபெறவிருந்த டெல்லி மேயர் தேர்தல் திடீரென ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தலித் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் டெல்லி மேயராவதை தடுக்கவே பாஜக சதி செய்து தேர்தலை ரத்து செய்திருப்பதாக ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் தங்களுடைய குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி செய்தியாளர் பால்முருகன் கேட்கலாம். பால்முருகன், இன்று நடைபெறவிருந்த டெல்லி மேயர் தேர்தல் திடீரென ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்னென்ன, கள நிலவரத்தையும் பதிவு பண்ணுங்க.
டெல்லி மாநகராட்சி முன்பாக தற்போது ஆம் ஆத்மி தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று நடைபெறவிருந்த டெல்லி மேயர் தேர்தல் திடீரென்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இதனை கண்டிக்கும் வகையில் இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. அதாவது நேற்று இரவு திடீரென்று இந்த தேர்தல் நடைபெறுவது ரத்தாவதாக அறிவிக்கப்பட்டது. டெல்லி துணைநிலை ஆளுநருடைய தலையீட்டின் பேரில் தான் இந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டதாக ஆம் ஆத்மி குற்றம் சாட்டியிருக்கிறது. டெல்லியை பொறுத்த அளவில் மேயராக ஒரு தலித் வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்கிறார். அவர் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தேர்தலை இன்றைய தினம் நடத்தாமல் ஒத்தி வைத்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக ஆம் ஆத்மி கட்சியினர் குற்றம் சாட்டுகிறார்கள். இதனை கண்டிக்கும் விதத்தில் தற்போது டெல்லி கார்பரேஷன் அலுவலகம் முன்பாக அம்பேத்கர் சிலை அருகே இந்த போராட்டத்தில் தற்போது டெல்லி ஆம் ஆத்மி கட்சியினர் திரளாக கூடி ஈடுபட்டு வருகிறார்கள். பாஜகவுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே சண்டிகர் மாநிலத்தில் நடைபெற்ற அந்த மேயர் தேர்தலும் முதலில் இது போன்ற ரத்து செய்யப்பட்டு பின்னர் பாஜக குளறுபடிகளை நடத்தி பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவித்தனர். பின்னர் உச்சநீதிமன்றம் தலையிட்டு அதனை ரத்து செய்தது என்பதை குறிப்பிட்டு ஆம் ஆத்மியினர் அதே போன்று ஒரு திட்டத்தை டெல்லி மேயர் தேர்தலிலும் பாஜக அரங்கேற்ற திட்டமிட்டிருப்பதாக தற்போது புகார் எழுப்பி இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.